வணக்கம் நண்பர்களே, vijayprayag பேசுகிறேன். இலக்குகளை நிர்ணயிப்பது எப்படி? இப்படி இந்த மாதிரி வீடியோக்கள் ஆல்ரெடி பல முறை போடப்பட்டிருக்கு. இருந்தாலும் சில சந்தேகங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இலக்குகளை GOAL SETTING எப்படி பண்ணுறது? இது ரொம்ப சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி. ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், ஆறு விதமான இலக்குகள் இருக்குது. முதல் கோல் என்னென்னா ஷார்ட் டேர்ம் கோல், அடுத்தது மிட் டேர்ம் கோல், அடுத்தது லாங் டேர்ம் கோல், அடுத்தது personal goal, financial goal and professional goal. இதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். இப்போ இதெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு ரெண்டு விஷயத்த சொல்லித்தரணும்னு நினைக்கிறேன். ஒன்று, ட்ரீம்ஸ் வர்சஸ் கோல்ஸ். இலக்குகளுக்கும் கனவுக்கும் என்ன வித்தியாசம்? கனவுன்றது நீண்டுக்கிட்டே இருக்கும். இப்போ வெளில வந்து பாருங்களேன், வீட்டை விட்டு ஒரு மவுண்ட் ரோடு மாதிரி ஒரு இடங்கள்ல எவ்வளோ கூட்டம், எவ்வளோ மக்கள், ஒரு நிமிஷத்துக்கு ஆயிரக்கணக்கான வாகனங்கள் கடந்து சென்றுக்கிட்டே இருக்குது. ஒரு ரயில்வே ஸ்டேஷன், ஒரு பஸ் ஸ்டாண்டு, எவ்வளோ மக்கள் இருக்காங்க. இவங்களுக்குள்ளே ஆசைகள் இருக்கும்ல, என்ன மாதிரியான ஆசைகள் இருக்கும்? சொந்த வீடு வாங்கணும், கார் வாங்கணும், ஃபாரின் ட்ரிப்பு, ஜுவல்ஸு, சேரிட்டி எல்லாம் இருக்குது. பட் நான் என்ன கேட்குறேன், எத்தனை பேருடைய கனவு ஒரு ஐம்பது லட்ச ரூபா காரும் ஒரு கோடி ரூபா வீடும் கூட முடிவடையுது? எத்தனை பேர் கடன்காரனாகவே செத்து போயிருக்காங்க? எத்தனை பேருக்கு சொந்த வீடு இல்லாமல் போயிருக்காங்க? பட் இதை மா இதெல்லாம் மாற்றணும். என்ன பண்ணணும்? கனவுகளுக்கு ஒரு டெட்லைன் கிடையாது, அது நீண்டுக்கிட்டே போகும். அதனால தான் சொல்கிறேன் நண்பர்களே, இலக்குகள்ன்றது என்ன? இப்போது வந்து நமக்கு ஒரு கோடி ரூபாவில் வீடு வாங்கணும். முதல் விஷயம் என்னென்னா, எங்கே வாங்க போகிறோம்? ஒரு இடம், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எது உங்கள் ஊரில் ரொம்ப ஒரு போஷான இடம், அந்த இடத்துல ஒரு கோடி ரூபாய் வீடு வாங்க போகிறோம். சரி, அந்த வீடு எப்படி இருக்கணும்? பால்கனி எப்படி இருக்கணும்? போர்ட்டிகோ எப்படி இருக்கணும்? ஹால் எப்படி இருக்கணும்? பெட்ரூம் எப்படி இருக்கணும்? பூஜை ரூம் எப்படி இருக்கணும்? எல்லா விஷயங்களையும் அப்படியே விஷுவலைஸ் பண்ணுங்கள். ஒரு ட்ரீம் ஹோமை நிறைய இருக்குது, கூகுளில் சர்ச் பண்ணி உங்களுக்கு என்ன மாதிரி வீடு பிடிக்குதோ அதை எடுத்து உங்கள் பெட்ரூம் கதவில் ஒட்டுங்க. நீங்கள் தூங்கி எழுந்துச்சி பார்க்கும்போது அது இருக்கணும். அதை விஷுவலைஸ் பண்ணுங்கள். இந்த வீடு என்னுடைய வீடு, இந்த வீடு எனக்கு கிடச்சிருச்சு, ரைட். எப்போ கிடைக்க போகுது ரியலாக? கனவு இழுத்துக்கிட்டே போவோம். பட் இலக்கு ரெண்டாயிரத்தி இருபது ஏப்ரல் பதினாலு தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு இந்த வீடு என்கிட்ட இருக்கும். கரெக்டாக பிளான் பண்ணுங்கள், ஃபிக்ஸ் பண்ணுங்கள், முதல்ல மைண்ட் மேப் பண்ணுங்கள், இதுதான்டா வீடு. அப்போ அப்போ உங்களுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் டூ இயர்ஸ் இருக்குது. டூ இயர்ஸ் வந்து டூ இயர்ஸ் இல்லை, இருபத்தி நாலு மாதம் தான் இருக்குது. இருபத்தி நாலு மாதம் இல்லை நண்பர்களே, வெறும் எழுநூற்றி முப்பது நாட்கள் தான் இருக்குது. அப்போ இந்த வீடை எப்படி வாங்கலாம்? ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்க போகிறோம் அப்படின்னா இனிஷியல் அமௌண்ட் இருபது லட்சம் கட்டலாமா, இல்லை ஒரு கோடியும் போட்டு வாங்கலாமா? இருபது லட்சம் கட்டி வாங்கணும்னா எழுபத்தி முப்பது நாளைக்கு இருபது லட்சத்தை டிவைட் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கோடியை எழுநூற்றி முப்பது நாளுக்கு டிவைட் பண்ணுங்கள், ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அந்த ஒரு அமௌண்ட்டு தான் நாளைக்கு காலையிலேருந்து நாளைக்கு நைட்டு வரைக்கும் உங்களுக்கான டார்கெட். இப்போ புரியுதா நம்ம ஏன் ஓடணும்? எல்லா கனவுமே ரீட்டைல் கனவுகள் நண்பர்களே. ரீட்டைல் பிஸ்னஸ், கார்ப்பரேட் பிஸ்னஸ், அது மாதிரி எல்லா கனவும் ரீட்டைல் கனவாக மாற்றணும், ரீட்டைல் கோலாக மாற்றணும்.